நம்ம ஜானகியை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. அதே சமயம் நம்ம கௌதமும் இலக்கியாவும் இங்கே வராமல் இருந்தால் கண்டிப்பாக அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. ஒரு பக்கம் நம்ம பைரவி வந்துட்டு அன்னைக்கு வந்து போயினா ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, நீ கிளம்பி வா கௌதம் அப்படின்ற மாதிரி ஃபோன் பண்ணி நம்ம கௌதம் கிட்ட சொல்லிடுறாங்க. இப்போது விஷயம் தெரிஞ்சும் நம்ம கௌதம் வந்து போயினா வராமல் இருக்க முடியாது. கௌதமும் இலக்கியாவும் ஓடோடி வந்துட்டு இருக்காங்க. அதாவது நம்ம ஜானகிக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு சொல்லிட்டு நம்ம ஜானகிக்கும் ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. அதிலெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போது நம்ம கௌதமை கார்த்திக் கட்டி பிடிச்சி பயங்கரமாக கதறி அழ ஆரம்பிச்சாங்க. ஏன்னா கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து தான் இத்தனை நாளாக இந்த கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டு இருந்தாங்க. அதாவது அஞ்சலி செயல்படுத்திக்கிட்டு இருந்தா. அப்படி இருக்கும்போது அஞ்சலியோட முழு சுயரூபமும் நம்ம கார்த்திக்கு எப்படியோ தெரிய வந்திருக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னை மன்னிச்சிருங்கண்ணே, நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய முட்டாள்தனம் பண்ணிட்டேன், இந்த அஞ்சலி திருந்திட்டா அப்படின்ற மாதிரி நினச்சேன், ஆனால் இவ திருந்தவே இல்லைண்ணே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமாக கதறி எழுதிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதம் டைம் கொடுத்தாங்க. அதுக்குள்ளேயே இந்த அஞ்சலியை விரட்டுறதுக்கான வாய்ப்பு மிக பெருசாக இருக்குது. அதே மாதிரி நம்ம இலக்கியாவும் சும்மா விட போகிறது கிடையாது. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம ஜானகி ஹாஸ்பிட்டல் வந்து சேர்த்துருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த அளவுக்கு மிகப்பெரிய அடியில் காலில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காலில் ஒரு கட்டை போட்டு இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம்.